கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேதவசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. இயேசு உங்களை விசாரிக்கிறவர், ஆதலால் உங்கள் கவலைகளை எல்லாம் இயேசுவின் மேல் வைக்கும்படியாய் ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். கவலைகள் ஏன் வருகிறது என்று பார்க்கும்போது இதற்கு முன்பான வசனம் ஆறில் தேவனுடைய உயர்வு, உங்களுக்கான ஆசீர்வாதம் ஏற்ற காலத்தில் தேவன் கொடுப்பதாய் வாக்கு பண்ணுகிறார். தேவன் காலங்களின் அடிப்படையில் செயல்படுகிறவர். சவுலுக்கு ஒரு காலம் என்றால் தாவீதுக்கு ஒரு காலம். அதுவரை காத்திருக்க வேண்டும். காத்திருக்கிற நேரத்தில் பல கவலைகள் நம்மை ஆட்கொள்கிறது. அடுத்தவர்களுடைய உயர்வை பார்க்கும்போது நம்முடைய காலத்திற்கு காத்திருக்காமல் நம்மை கவலைகள் தொற்றிக் கொள்கிறது. கவலைப்படுகிறதுனால் ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அதனது நேரத்தில் தான் அவரவருக்கான உயர்வும் ஆசீர்வாதமும் உண்டாகும். அடுத்தவர்களுடைய உயர்வை பார்த்து கவலைப்படாமல் நமக்கென்று ஒரு உயர்வின் காலத்தை வைத்திருக்கிறார் என்று உங்கள் கவலையெல்லாம் இயேசுவிடம் சொல்லி அவர் மேல் இறக்கி வைத்து விடுங்கள். யோபு ஏழு பதினெட்டில் அவர் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் நம்மை விசாரிக்கிறவர். அதனால் அடுத்தவரிடம் உங்கள் கவலைகளை இறக்கி வைக்காமல் காலைதோறும் இயேசுவிடம் சொல்லி இறக்கி வைத்து விடுங்கள். மற்றொரு சத்தியம், அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருக்க வேண்டும். அப்படி என்றால் இயேசுவின் கரத்தில் நாம் இருக்கிறோம் என்ற விசுவாசம் நமக்கு தேவை. நம்முடைய காலங்கள், நம்முடைய உயர்வு எல்லாம் அவர் கரத்தில் இருக்கிறது. நாமும் அவர் கரத்தில் இருக்கிறோம். அவர் கரத்தில் இல்லை என்கிற நினைவு வரும்போது கவலை நமக்கு வருகிறது. சில நேரங்களில் தாவீதை போல் நீர் ஏன் தூரமாயிருக்கிறீர், ஏன் மறைந்திருக்கிறீர் என்று கவலைப்பட்டு புலம்புகிறோம். சூழ்நிலைகள் அவர் கரத்தில் இருக்கிறது. பயப்படாதீர்கள். கவலைகள் வரும்போதெல்லாம் அவரிடம் சொல்லி இறக்கி வைத்து விடுங்கள். கவலையை அதிகமாக்காதீர்கள். இயேசு உங்களை விசாரிக்கிறவர், காலைதோறும் விசாரிக்கிறவர், நிமிடந்தோறும் நம்மை நினைக்கிறவர். அதாவது அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். கவலைகள் இல்லாமல் சந்தோஷமாய் வாழுங்கள். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, அநேக நேரங்களில் என்னுடைய காலத்திற்கு காத்திருக்காமல் மற்றவர்களை பார்த்து கவலைப்படுகிறேன். உம் கரத்தில் என் காலங்களும் என் உயர்வும் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டேன். சிறு கவலை வந்தாலும் உம்மிடம் சொல்லி நான் கவலையில்லாமல் விசாரிக்கிறவரான உம்மிடம் வைத்து விடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.